இப்போ வக்கீலம்மா கடும் கோபக்காரங்க, வாங்கம்மா.
மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய நடுவர் அவர்களே, இங்கு வீட்டிருக்கும் சான்றோர்களை ஆன்றோர்களை முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம்,
நடுவர் அவர்களே, எதிரணியிலிருந்து தனபால் அண்ணன் வந்தார்.
ரெண்டு பேர் வந்தாங்க.
முதல்ல அண்ணனை அளந்து ஆரம்பிக்கிறேன்.
ஆமா ஆமா, அண்ணனை தானே முதல்ல காலி பண்ணணும்.
கண்ணாடி ஓட்ட கருங்குரங்கு.
ம், யாருமா அவர்? அவரே.
அவர் தான் சொன்னார், நான் சொல்லல, அவர் தான் சொன்னார்.
ம்
ரெண்டாவது வந்த தம்பி யானை மாதிரி சுயங் சுயங்கன்னு ஒரு பாட்டெல்லாம் படிச்சு யானை கூட கருங்குரங்கு கூட அந்த அம்மா குடும்பம் நடத்திட்டு கிடக்கு.
ம்
எவ்வளவு சுதந்திரத்தை அம்மா இழந்து போய் கிடக்கு வீட்டுக்குள்ள.
ரொம்ப பரிதாபம். ம்,
இவங்க இன்னைக்கு வெள்ளையும் சொல்லையுமா இங்க வந்து உட்கார்ந்து இருக்காங்களே, ஒரு நாள் நீங்க வீட்டுல துணி துவைச்சிருக்கீங்களா?
இல்லை, அது மிஷின் தான் துவைக்குது,
மிஷின்ல காய போடுறது யாரு? அயன் பண்றது யாரு?
அதுவே காஞ்சிருமா.
ஆஹ் இது நல்லா இருக்கே. இவங்க இவங்களை வச்சு போட்டு அயன் பண்ணி இருக்கணுங்க நானு.
யாரு அவர் மேல அயன் பாக்ஸ் வச்சு தேய்க்கிறதா?
ஆஹ்
ஆஸ்பத்திரிக்கு போயிடுவாரு.
இல்ல, அந்த அம்மா எவ்வளவு சுதந்திரத்தை இழந்து, எங்க அப்பா வீட்டுல நாங்க அவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்போங்க. ஒத்த பொண்ணா பிறந்து காலையில எட்டு மணிக்கு தான் எந்திப்போம், பெட் காபியோட எந்திப்போம்.
ஏமா அந்த அம்மா பத்து மணி, நீங்க எட்டு மணியா?
நான் கொஞ்சம் முன்னாலே
ஒரு பெண் கூட நேரத்துக்கு எந்திரிக்கிறது இல்ல.
என் அப்பா வீட்டுல இருக்கிற வரைக்கும் தாங்க சுதந்திரமா தூங்க முடியும். கல்யாணம் முடிச்சு வந்தா தான் எங்க தூக்கமே போயிருச்சு இல்ல, தூக்கமே போயிருச்சு.
ம்,
நடுவர்களே, சுதந்திரத்தை நாங்க தான் இழந்து நின்னுகிட்டு இருக்கோம். நீங்க ஒரு நாள் உங்க சுதந்திரத்தை நீங்க இழந்துருங்க. நான் என்ன கேக்குறேன், காலையில நாங்க எந்திரிச்சு வாசத்தளிக்கிறதுல இருந்து கோலம் போடுறதுல இருந்து காப்பி ஓடுறதுல இருந்து உங்களுக்கு ஆக்கி அவிச்சு கொட்டுறதுல இருந்து எல்லா வேலையும் நாங்க தானே பார்த்து எங்களுடைய சுதந்திரத்தை
ஏமா ஒரு நிமிஷம், ஆக்கி கொட்டுறது சரி, அவிச்சு கொட்டுறது என்ன?
காய்கறி எல்லாம் அவிச்சு கூட்டு வைக்கணும்ல,
ஓ சரி சரி.
எல்லா வேலையும் செய்யறது நாங்க தாங்க. நீங்க ஜம்முன்னு எப்பயும் போல எப்பயும் போல தண்ணி அடிச்சுட்டு ரோட்ல விழுந்து கிடக்கிறது.
ம், எப்பவும் போல தண்ணி அடிச்சுட்டு ரோட்ல கிடக்காங்களே, என்னம்மா அது அநியாயம்?
கல்யாணத்துக்கு முன்னாலேயே விழுந்து கிடப்பான், கல்யாணத்துக்கு அப்புறம் விழுந்து கிடப்பாப்ல.
கிடப்பான்றது யாரு?
கிடப்பார்கள் ஆண்கள்.
இவ்வளவு மரியாதை இருக்கேன்னு பயமா இருக்கு. ம்
இல்ல நடுவர்களே, அந்த ஆண் மகனையும் கூட சகிச்சுக்கிட்டு தன்னுடைய சுதந்திரத்தை இழந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாளே, அவதான் சார் பெரியவ.
ம் ம்
இவர் சொல்றாரே சுதந்திரத்தை நாங்க தான் இழந்து. ஏன் உங்களுக்கு ஏதாச்சும் சட்டம் இருக்கா?
ம்
நீங்க தான் இழந்து நிக்கிறீங்க, உங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது சட்டம் இருக்கிறதா?
ம் என்ன ஒரு சட்டம் இல்லம்மா, இருக்கு.
எங்களுக்கு இருக்குங்க. உங்க அடி உத மிதி எல்லாம் வாங்கிட்டு கிடக்கிறது நாங்க. குடும்ப வன்முறை சட்டம், வரதட்சணை தடுப்பு சட்டம்.
ம்
ஏங்க போன மாசமா ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஒரு ரித்திகான்னு ஒரு பிள்ளை செத்து போச்சேங்க, தற்கொலை பண்ணி செத்து போச்சு. ஏன் தெரியுமா? கல்யாணம் பண்ணி கனவுகளோடு மாமனார் வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு போனா எல்லா கனவுகளும் சுதந்திரமும் சீரழிஞ்சு போய் சாப்பாடு கூட கொடுக்காம அந்த பிள்ளை தற்கொலை பண்ணி கொண்டது.
ம்
யாருங்க சுதந்திரத்தை இழந்து நின்றுகிட்டு இருக்கிறது?
நீங்க தான்மா.
நாங்க. எங்க இங்க உட்கார்ந்திருக்க அத்தனை பெண்மணிகளையும் எடுத்துக்கோங்க.
ம்
கண்டிப்பா கையில மனசாட்சியை தொட்டு சொன்னீங்கன்னா எல்லாரும் அவங்க சுதந்திரத்தை இழந்துதான் இருப்போம்.
ம்
தான் பிள்ளை குட்டிக்காக தான், அதாவது அப்பா வீட்டுல இருந்து கல்யாணம் பண்ணி வந்துட்டோம், அப்பா அம்மாவுக்கு எந்த பேரும் கெட்டு போயிடக்கூடாதேன்னு சொல்லி உங்க கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோங்க.
ஏற்கனவே நல்ல பேர் இருக்கோ,
நல்ல எங்க அப்பா எங்களை அப்படி வளர்த்தாருங்க.
அது வளர்த்திருப்பாரு.
வீட்டுல ஜாலியா உட்கார்ந்து நானும் எங்க அப்பா ஒண்ணு போல டிவி பார்ப்போம், ஹிந்தி படம் பார்ப்போங்க.
ம்
அதுவும் ஹிந்தி அவர் ஒரு கதையை சொல்லுவாரு, நான் ஒரு கதையை சொல்லுவேன்.
ஆமா, அதான புரியாம போகும்.
எவ்வளவு ஜாலியா நாங்க இருந்தோங்க.
ம்
எங்க அம்மா அவிச்ச கடலை அது கொடுப்பாங்க, தின்னுட்டு நாங்க பாட்டுக்கு ஜாலியா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்த காலத்தில் இருந்த சுதந்திரம் திருமணம் முடிஞ்ச உடனே இவங்களுக்கு நாங்க நல்லா கடலை அவிச்சு கொடுக்கறது மட்டும் இல்லாம உரிச்சு வேற கொடுக்கணும்.
ஏன் ஊட்டி விட வேண்டியதானே?
அதையும் சொல்லுவாங்கல்ல, அதுதாங்க எங்க சுதந்திரமே போயிருச்சுங்கிறோம் நாங்க.
ம்
இன்னொன்னு சொன்னாங்க, அதாவது இன்னும் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். இப்ப எங்க நான் கல்யாணத்துக்கு முன்னால ஜான்சி செல்வராஜனாக இருந்தேன்.
ம்
கல்யாணம் முடிஞ்ச உடனே ஜான்சி சுர்ஜித் சோலையப்பனாக மாறினேன்.
சரி.
எதுக்குங்க எங்க சுதந்திரம் எப்படிங்க போச்சு? இதே மாதிரி நீங்க ஆண்கள், இவர் ராஜ்குமார் இருக்காரு, ராஜ்குமார் அடுத்து வர்றாரு பாருங்க நல்லா.
அதாவது இப்போ இப்போ
அவரு அவர் ராஜ்குமார் பேர் எப்பயுமே ராஜ்குமாரா தான் இருக்கும்,
ம் இப்ப கொஞ்சம் திரு திருன்னு இருக்காரு.
அவருக்கு பேர் மாற்றமே கிடையாது. ஆனால் பெயரில் கூட கெசட்ல நாங்க மாத்தணுங்க.
உங்களை யாரு மாத்த சொன்னது?
அதத்தான சுதந்திரம் எங்களுக்கு போயிடுச்சுல. மாமியா இல்ல இல்ல நடுவர் அவர்களே, மாத்தலன்னா வீட்டுல இருக்க பெரிய மாமார் சொல்லுவாரு, படிச்ச திமிரு, என் மகன் பேர போடக்கூடாதான் வந்துட்டா அங்கதாங்க இருக்கு.
நீங்களா மாத்திக்கிட்டு ஏமா அவங்க மேல குறை சொல்றீங்க? ம் ம் ம்
அதுக்காகவே நாங்கள் எங்கள் சுதந்திரத்தை விட்டு கொடுத்து நாங்க எங்கள் பெயரை போனாலும் பரவாயில்ல, உன் பேரை என் பேர்ல வச்சுக்கிறோம், ஏன் வச்சுக்கிட்டு திரியிறோம் நாங்க.
ம் சரி, அந்த பேர் வச்சதுனால என்னம்மா பிரச்சனை?
என்ன இன்னொன்னு சொன்னாங்க நடுவர், எங்க பேரை அவங்க வச்சிருக்கலாம்ல,
வச்சிருக்கலாம்ல. ஆனா பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிடுவாங்க.
அவங்க இது மட்டும் நீங்க வைங்க, நீ அதாவது நாங்க மட்டும் என் சுதந்திரத்தை இழக்கணும், நீங்க இழக்கிறேன்னு சொல்றீங்களே.
ம்
ஷீலா ராஜ்குமார், அந்த அம்மா மாத்தி இருக்கத ராஜ்குமார் ஷீலா மாத்துங்க மாத்துங்க, உங்க சுதந்திரத்தை இழந்து போங்க.
ம் ம் ராஜ்குமார் நாளைக்கு போய் மாத்திருங்கய்யா.
ஆமா, இன்னொன்னு நடுவர்களே, ஜட்ஜிட்ட பேசுனதெல்லாம் சொன்னார் தம்பி, ரொம்ப அருமையா சொன்னாரு.
ம்
ஜட்ஜிட்ட அவர் பேசினாரா, நிறுத்தினா தானே நாங்க பேசுறது.
ம்
ஏங்க நீங்க வீட்டுல இருந்தா தானே உங்ககிட்ட நாங்க பேசுறது.
வீட்லயே இருக்கிறது இல்லையே.
அவ வர பயப்படுறாமா.
இது நல்ல கதையா இருக்கே. வர பயப்ப நாங்க அப்புறம் உங்களுக்கு பயந்துகிட்டு ரோட்டு காட்டுலயே திரிகிறது எங்களுக்கு உங்களால கொடுமை தான். அதுக்காக நாங்க நாலு அக்கா மாதிரி சேர்ந்துக்கிட்டு வாக்கா வாக்கா ராணி அக்கா, வாக்கா ரேவதி அக்கா, வாக்கா கவிதா அக்கான்னு சொல்லி எல்லாரும் வந்து இந்த மந்தையில நாலு பேர் பாட்டில வாங்கி உட்கார்ந்தீங்கன்னா அடிச்சு எங்க கோபத்தை போக்கிக்கிறவா?
இல்ல இப்ப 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 அதுல ரெண்டு அக்கா இருக்காங்க. ராணி அக்கா யாரு?
அது எங்க வீட்டுல இருக்கா.
ஓ
அதாவது நடுவர் மூணு அக்காவும் சேர்ந்து நீங்க வீட்லயே இல்லாம இருக்கிற மாதிரி நாங்க மூணு பேரும் வெளியே ஊர் சுத்த போயிடுறோம்.
ம்
முடியுமாங்க குடும்பத்தை?
ம்
நீங்க ஊர் சுத்தி கொண்டு இருந்தாலும் வீட்டில் இருந்து கொண்டே வீட்டு வேலையையும் பார்த்து வெளி வேலையையும் பார்த்து தன் பிள்ளைகளை படிக்க வைத்து ஆளாக்கி கொண்டு இருக்கிறார்கள் பெண்கள்.
பீடி சுத்துறீங்க,
இந்த ஏரியாலாம் பீடி தான் சுத்துவாங்க.
அத சொல்லுங்கம்மா.
ஆஹ் பீடி சுத்துறது வீட்டுக்குள்ள இருந்துகிட்டாங்க, அத்தனை வேலையும் பார்ப்பாங்க.
நீங்க சுத்துறீங்க, அவன் குடிக்கிறான்.
ஆஹ் அந்த பீடியை திடீர்னு போயிருவாங்க, பத்து பதினஞ்சு பீடி காணாம போயிரும்.
அத சொல்லுங்க.
அது எடுத்துட்டு போய் குடிக்க போயிடுறது.
ஓ அதையே எடுத்துட்டு போயிடறாங்க.
ஆமா, அது அவங்க எண்ணிக்கையில குறைஞ்சு போயிரும்ல.
அடப்பாவிகளா.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு எடுத்துக்கோங்க, கல்யாணம் முடிஞ்சு அம்மா அப்பா விட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போன உடனே நகையத்தாங்க முதல்ல எடை போடுவாங்க. அந்த நகை நகை எடை நகையை கொண்டு வந்த நகை, அந்த நகையை கூட முழுதாக போட்டு பார்ப்பதற்கு அனுமதிப்பதில்லை.
யாரு நீங்க கொண்டு வந்த நகைய?
மாமியார் மாமனார் வாங்கி லாக்கர்ல வச்சிருவாங்க.
ஆமா, பத்திரமா இருக்கணும்னு தான்.
அந்த பிள்ளைக்கு ஆசை ஆசையா அவங்க அப்பா அம்மா செஞ்சு போட்டிருப்பாங்க. ஆனா அந்த நகையை போடுவதற்கு கூட அந்த பிள்ளைக்கு சுதந்திரம் இல்லை. அந்த நகையை இவங்க அடகு வச்சு இவங்க வித்து இவங்க எல்லா வேலையும் பாத்துக்கிடுவாங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு உரிமையும் சுதந்திரம் அது இருக்காது. ஆனா அதை காட்டிலும் உங்க அப்பா வீட்டுல போய் சொத்து வாங்கிட்டு வா, உங்க அப்பா வீட்டுல போய் கார் வாங்கிட்டு வா, உங்க அப்பா வீட்டுல போய் அதை வாங்கிட்டு வா, உங்க அப்பா என்ன செஞ்சான், இப்படி சொல்லி சொல்லி அந்த பிள்ளையை ஒவ்வொரு நிமிடமும் வார்த்தையால் கொட்டி கொட்டியே அந்த பிள்ளை தன்னுடைய சுதந்திரத்தை இழந்து வீட்டுக்குள் ஒரு கொத்தடிமையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறது.
ம்
நடுவர் அவர்களே, வெளி சொல்ல முடியாது, வெளியில சொல்ல புருஷன் அடிச்சிருப்பான் நடுவர்களே, கழுத்துல வெட்டு போட்டிருக்கோம், கோர்ட்ல கேஸ் வந்திருக்கோம், என்றாலும் கூண்டுல ஏறி அவ சொல்லுவா, நான் பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டேன், என் வீட்டுக்காரரால இந்த அடி வடலான்னு சொல்லுவா.
ம்
அதுதான் சார் பெண்மை, அதுதான் தியாகம்.
பாத்ரூம் பாத்ரூம்ல அருவாமனையா இருக்கு.
அதுல இருக்கிற பாத்ரூம்னா நம்ம வீட்டுல இருக்கிற பளிங்கு பாத்ரூம் மாதிரியா இருக்கும். கிராமத்துல இருந்து இப்படி இருக்கும், அந்த ஷீட்டை போட்டு வச்சிருப்பாங்க. அந்த ஷீட்ல உளுந்துட்டேன்னு சொல்லுவா, ஏழு தையல் போட்டிருக்கோம். ஆனா இந்த பையன் குடிச்சிட்டு வந்து கத்தியால குத்திருப்பான்.
ம்
இந்த கணவன்மார் கத்தியால குத்திருப்பாங்க. என்றாலும் அந்த இடத்திலும் தன்னுடைய சுதந்திரம் பறி போனாலும் என்னுடைய கணவன், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய வீடு என்று தன்னுடைய அப்பா அம்மா வீட்டை விட்டு விட்டு தன் வீடாக பாவிக்கும் போது அந்த பெண்கள் தான் அருமையான பெண்கள் நடுவர்களே, அவர்கள் தான் சுதந்திரத்தை விட்டு கொடுப்பவர்கள்.
நல்ல ம் ம்
இதை விட்டுட்டு நீங்க என்ன நடுவர்களை ஒவ்வொன்றையும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு
நான் ஒண்ணும் சொல்லலம்மா, அவங்க சொன்னாங்க. என்ன நடுவர் அவர்களே மாத்தி மாத்தி சொல்றீங்கன்னா நான் எங்க சொன்னேன்?
நடுவர்களே? நீங்களும் இல்ல, நீங்க அவங்க கூட சேர்ந்து அப்பதான் இருந்து பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க ஒரு சைடா.
ஏ இனிமே என் கூட யாரும் சேராதீங்கய்யா.
ஆமா, ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம்னு வைங்க, செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணும் போது அந்த மாப்பிள்ளை வீட்டுல வந்து சொல்லுவாங்க, நாங்க படிக்க வைக்கிறோங்க, நாங்க படிக்க வைக்கிறோம், எங்க மருமக மகளை மாதிரி நாங்க படிக்க வைக்கிறோம், நாங்க நீங்க ஒண்ணு பண்ண தரையில கால் படாம நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க. ஆனா கூட்டு போன ரெண்டாவது நாளே கல்லூரிக்கு போக கூடாது என்று தடை போட்டவுடன் கனவுகளையும் லட்சியங்களையும் சுமந்து கொடுக்கின்ற அந்த பெண் தனது கல்வியை கூட தியாகம் பண்ணி சுதந்திரத்தை இழந்து போய் நிற்பாள். பத்தாவது மாசம் குழந்தை பிறக்கும், என்ன உனக்கு படிப்பு வேண்டி கிடக்கு, என்ன உனக்கு வேலை வேண்டி கிடக்கு, பிள்ளைய பாரு வீட்டுல இருந்துன்னு சொல்லி பிள்ளைய பார்க்கும்போது ஒரு பெரிய பட்டதாரியாக வந்து பெரிய ஐஏஎஸ் ஆக வர வேண்டும் என்ற லட்சியத்தோடு இருந்த பெண்ணின் கனவை கலைத்து சுதந்திரத்தை இழப்பவர்கள் பெண்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. வேர்க்க விறுவிறுக்க பேசியிருக்காங்க. எனக்கு இப்ப என்ன பயமா இருக்குன்னா, இவ்வளவு வேகமா பேசினா ஜட்ஜி ரிசைன் பண்ணிட்டு போயிடுவார். ஒரு ஆர்குமெண்ட் அவ்வளவு பயங்கரம். இதுல என்னைய வேற, நீங்க என்ன அவங்க பக்கம் பேசுறீங்க, எங்க பக்கம் பேசுங்க, மிரட்டுறாங்க. ஜட்ஜ மிரட்டலாமா ஐயா? அநியாயம் ஐயா. ஆனா கோபம், ஆவேசம், வரதட்சணை யார் தர்றது? நாங்க தானே தர்றோம். விரட்டி விடுறீங்க, சாப்பிட எங்களுக்கு நேரம் இல்லை. ரொம்ப நல்லா பேசியிருக்காங்க.